Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிட காங்கிரஸ் கட்சிக்கு 17 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்புகள் உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து வரும் இந்த சூழலில் இந்தியா கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சி மற்றும் காங்கிரஸ் இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கின்றது. காங்கிரசுக்கு உத்தரப்பிரதேசத்தில் 17 தொகுதிகள் ஒதுக்குவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டிலேயே அதிகமான மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் 80 மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 17 தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாகவும் சமாஜ்வாதி கட்சிக்கு 63 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளோடு தொகுதி உடன்படிக்கை, தொகுதி பங்கீடு, தொகுதி ஒதுக்கீடு தற்பொழுது வரை சுமூகமாக முடிந்திருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 17 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்து முழுமையா பதிவு பண்ணுங்க.
உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் இந்திய கூட்டணியிலேயே சிக்கல் நீடித்து வந்த நிலையில் தற்போது கூட்டணி பிரச்சனை என சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவிக்கின்றார். அதைத் தொடர்ந்து அக்கட்சியின் மூத்த தலைவராக கூடிய ரவிதாஸ் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா சமாஜ்வாதி கட்சியாக உத்தரப்பிரதேச சமாஜ்வாதி கட்சி 63 இடங்களையும் காங்கிரஸ் 17 தொகுதிகளையும் போட்டியிடும் என தெரிவித்திருக்காங்க. தேசிய அளவுல பாஜகவிற்கு எதிராக அமைக்கப்பட்ட இந்த இந்திய கூட்டணியில பல்வேறு கட்டங்கள்ல பிளவுகள் ஏற்பட்டதா கூறப்படுது. அந்த அடிப்படையில தற்போது சமாஜ்வாதியும் அதே போல காங்கிரஸ் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது சிக்கல்களை சந்தித்திருந்த நிலையில தற்போது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில உத்தரப்பிரதேசத்துல ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு காங்கிரஸ் கேட்ட தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி கொடுக்காத ஒரு சூழல் இருக்கும்போது சில சிக்கல்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த சிக்கலான முடிவுக்கு வந்து மொத்தம் 80 தொகுதிகள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் தற்போது 17 தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். தொகுதி உடன்பாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற கூட்டணி உறுதியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.